இப்போ அவருக்கு ஒரு பயம், ஐயோ நமக்கு காது கேட்கலையே, அங்கே போய் நான் காது கேட்கலன்னு சொன்னால் அது இன்னும் தர்ம சங்கடமாக போயிடுமே, சூழ்நிலையை சமாளிக்கணுமே அப்படின்னு சொல்லி போகிற வரைக்கும் அவர் மனசுக்குள்ளே ஒரு ரிஹர்சல் பார்க்குறாரு. நம்ம மாமனார்கிட்ட என்ன கேட்கணும், அவர் பதில் சொல்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு இவனே வந்து ஒரு கற்பனையை வளர்த்துக்கிட்டு போகிறான். முதல்ல கேட்கணும், நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் ஏதோ ஒரு நல்ல டாக்டர் பேரை சொல்லுவார். ஏன்னா பணக்காரர் இல்லையா, அதனால் ஒரு நல்ல ஃபேமஸ் டாக்டரை தான் சொல்லுவார். ஓகே ஓகே சூப்பரான டாக்டர், நீங்கள் அவர்கிட்டயே காமிங்க அப்படின்னு நம்ம சொல்லிடணும். அடுத்தது என்ன மருந்து கொடுத்தாரு, இல்லை நீங்கள் என்ன மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவர் ஒரு மருந்து பேரை சொல்லுவார். ஆ அந்த மருந்து ரொம்ப நல்ல மருந்து, அதையே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடணும். அடுத்தது அந்த உடம்பு முடியல, மருந்து மாத்திரை, அதனால் நம்ம கொஞ்சம் ம மனசு கஷ்டத்தில் இருப்போம் இல்லையா, எந்த ஊருக்கு போக போகிறீங்க, வெளியூர் போனால் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்றதுனால நீங்கள் எந்த ஊருக்கு போகலான்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவர் குத்தாலம் பாபநாசம் இப்படி ஏதாவது ஒரு ஊரை சொல்லுவார். ஓ சூப்பர் ஊர், இந்த இந்த சீசனில் நல்லா இருக்கும், அதனால நீங்கள் அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிவிடுவோம். அதுக்கு மேலே நம்ம எதுவும் கேட்க வேண்டாம், அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு இவரே மனசுக்குள்ள கேள்வி, மாமனார் என்ன பதில் சொல்லுவார் அப்படின்றத ஒரு கற்பனை பண்ணிட்டு போகிறாரு. ஊர் வந்துருச்சு, போய் சேர்ந்தாச்சு. மாமனாரை பார்க்குறாரு. மாமனார் பாவம் இப்போவோ அப்போவோன்னு உயிர் ஊசலாடிட்டு இருக்கு. அந்த மாதிரி அவர் ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்கார். அவர்கிட்ட போய் இவர் பிளான் பண்ணின மாதிரியே கேட்குறாரு, என்ன மாமா எந்த டாக்டர்கிட்ட காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவருக்கு இருக்கிற வலி வேதனை, உடம்பு முடியல, கஷ்டத்தில் இன்னுமே டாக்டராக ஒரு கேடு, யமன் தான் வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு தான் காது கேட்காதே. உடனே ஆமாம் ஆமாம் அவர் ரொம்ப நல்ல டாக்டர், அவர் வந்து பார்த்தாருன்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. மாமனாருக்கா செம்ம கோவம், எரிச்சல் அவருக்கு, என்னடா இவன் இப்படி பேசுகிறான் நம்மக்கிட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி ஆச்சரியமாக பார்க்குறாங்க, ஏன் இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு.